Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேச்சை நிறுத்தியவர்கள் எல்லாம் உன்னை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். அவர்களை கண்டுகொள்ளாமல் நகர்ந்து சென்றுவிடு. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற நிலை வரும்போதுதான் தங்கமே, சிலரிடம் பேசி பயனில்லை என்னும் போது உன்னுடைய மௌனம்தான் சிறந்தது. பேசுவதிலே எந்த அர்த்தமும் இல்லை என்னும் போது அப்போது பிரிவுதான் மேலானது தங்கமே. உன் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று உன்னை சுற்றியிருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை என் பிள்ளையான நீ தவிடு பொடியாக்கு. நீ எவ்வளவு கத்தினாலும் கேட்காத சில காதுகளுக்கு, அவர்களின் கண்களுக்கு விருந்தளித்து விடு நீ யார் என்பதனை. சிலரை கவனித்து கடந்து போ. ஏன்னா அவர்கள் கற்றுத்தரும் பாடம் ஏராளம் ஏராளம் தங்கமே. உன்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது அனைவரையும் நீ நன்றாக புரிந்து கொண்டிருப்பாய். உண்மைதானே? பிரிந்தவர்களுக்கு நன்றி சொல். தூரமாகவே இருந்துவிடு. யாரும் தொல்லை என்று நினைக்கும் அளவிற்கு நெருங்காதே. அன்பு கூட சில நேரங்களில் கசப்பாகிவிடும், கசந்து போய்விடும் தங்கமே. அதனால் தான் பிரிந்தவர்களுக்கு நன்றி சொல் என்று கூறுகிறேன். தனிமையை நீ பழகி கொண்டதால், வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல் நீ நேசிப்பதை நிறுத்தி கொண்டதால். என் செல்வமே, உன்னை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உன் குறையைச் சொல். உன்னை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை செலுத்து தங்கமே. சிலரை விலக்கி வைப்பதும் சிலரை விலகி நிற்பதும் சிலரிடம் விலகி நிற்பதும் நல்லது. எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ அங்கேதான் உன் வாழ்க்கை படம் பாடம் தொடங்குகிறது என்பதை நல்லா புரிஞ்சுக்கோ. வலித்தாலும் சிரித்து கொண்டே கடக்க பழகிக்கோ. ஏன்னா ஆறுதல் தந்து தேற்றுபவரை விட ஆயுதமாக்கி தூற்றுபவர்கள்தான் இங்கே அதிக பேர் இருக்கிறார்கள். உண்மைதானே? எந்த ஒரு கடினமான காலமும் கடந்து செல்லும். ஆனால் ஒவ்வொரு கடினமான காலமும் வாழ்க்கையில் உனக்கு உதவப் போகிற பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே செல்லும் தங்கமே. இது உண்மை, உண்மையான உண்மை. நீ மிகவும் நெருக்கமாக பழகும் ஒருவருக்கு நீ நேர்மையானவர் என நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அது அவரை விட்டு ஒதுங்கி செல்வதற்கான நேரம் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ. உன்னை தப்பாக நினைத்து விலகிவிட்டவர்கள் அவர்களாக வந்து பேசும் வரை உனது நியாயத்தை நிரூபிக்க முயற்சி செய்து விடாதே. அன்பு உன்னை அடிமையாக்காமல் இருக்கட்டும், அதுபோல் இரக்கம் உன்னை ஏமாளியாக்காமல் இருக்கட்டும். ஒருபோதும் யாரையும் நம்பாதே, ஒருபோதும் யாரையும் நம்பாதே தங்கமே. ஏன்னா அவர்கள் எப்போது உன்னை ஏமாற்றுவார்கள் என்று உனக்கே தெரியாது. என் செல்வமே, உன் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவே கொள்ளாதே. ஏன்னா அவற்றை உனக்கு எதிராக எப்போது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது.
உண்மையானவர்கள் யார், போலியானவர்கள் யார் என்பதை காலம் உனக்கு நிச்சயமாக புரிய வைக்கும். பொறுத்திருந்து பார். துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நீ நினைச்சுக்கணும். அப்படி நினைத்து கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும் தங்கமே. தனிமையில் இருக்க கற்றுக்கொள். யாரை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நீ தோல்வியில் இருக்கும்போது யாரும் உன் கூட நிச்சயமாக இருக்கவே மாட்டார்கள். நீ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஓரிடத்தில் முன்னேறி போய் உட்கார்ந்து விட்டால் உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருப்பார்கள். உண்மைதானே? அந்த ஆயிரம் பேரும் அவங்க நல்லதுக்காக மட்டுமே உன் கூட இருப்பாங்களே தவிர உன்னோட நல்லதுக்காக ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை தங்கமே. அதனால் தான் சொல்கிறேன், என் பிள்ளையான நீ தனிமையில் இருக்க கற்றுக்கோ. ஏன்னா தனிமைதான் உன்னை மனிதனாக மாற்றி உனக்கு எது உண்மை எது பொய் என்பதை உனக்கு நிரூபிக்கும் ஆற்றல் கொண்டது. அந்த தனிமையை விட்டுவிடாதே. உன் வாழ்க்கை உன் கையில், அதை எப்போதும் மறந்து விடாதே தங்கமே. பயப்படக்கூடாது என் பிள்ளை, நீ பயப்படவே கூடாது. அதிலிருந்து எப்படி தப்பிக்கிடணும் என்பதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கிடணும் கண்டிப்பாக. நன்றி கெட்ட மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நல்லபடியாக இருந்தால் போதும், புரியாதவர்களுக்கு ஏனோ தானோ என்று இருந்து விடாதே. நான் சொல்லும் அர்த்தத்தை புரிஞ்சுக்கோ தங்கமே. ஒருமுறை ஒருவரை விரும்பினால் மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருப்போதும். அதற்காக அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் நீ இருந்துவிடவே கூடாது தங்கமே. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லாத போது, யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் நீயே ஏமாற்றப்படும் போது, நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காத போது, நன்றி கெட்ட மனிதர்களிடத்தில் இனியும் நன்றியை எதிர்பாராமல் நீ நீயாகவே இருந்துவிடு தங்கமே, அது போதும். ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமாக விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன்னை அவமானங்கள் நிரந்தரமாக்கிவிடும் தங்கமே. உலகில் எதுவும் நிரந்தரமில்லை என்று தெரிந்த பலருக்கு பிறரின் கண்ணீரும் நிரந்தரமில்லை என்று தெரியவில்லையே. காலம் மாறும்போது அப்போது சிரிக்கும் கண்கள் அழுமா என்று தெரியவே தெரியாது. நிச்சயம் அழுகின்ற கண்கள் சிரிக்கத்தான் செய்யும் தங்கமே. நான் சொல்வது புரிகிறதா? சிலரை விலக்கி வைத்துவிடு, சிலரிடம் விலகி நிற்பது உனக்கு நன்மை தரும். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ அங்கேதான் உன் வாழ்க்கை பாடம் தொடங்குகிறது. திரும்பவும் சொல்கிறேன் கண்மணி, வார்த்தைகள் காயப்பட்டிருக்கிறாய், வார்த்தைகளால் நிறைய காயப்பட்டு இருக்கிறாய்.
மனித உறவுகள் என்பது நடிப்பாகவே இருக்கிறது. சிறந்த நடிகர்கள் மெச்சப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். உண்மைதானே தங்கமே? கடிக்கும் மிருகங்களோடு வாழ்ந்து விடலாம், ஆனால் நீ நடிக்கும் மிருகங்களோடு வாழவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நடித்து பேசுபவர்களிடம் மனம் திறந்து பேசாதே, மனம் திறந்து பேசுபவர்களிடம் நடித்து பேசாதே. நான் சொல்லும் அறிவுரை எல்லாம் கேட்டுக்கோ. என்னதான் உரிமையோடு நீ பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில மனச்சாட்சி இல்லாத உறவுகள். அப்படித்தானே தங்கமே நடக்கிறது. நடிக்க தெரியாத உன்னை போன்றவர்களிடம் உறவுகள் ஒருபோதும் நிலைக்காது. கவலையை விட்டு தள்ளு தங்கமே, நான் இருக்கிறேன். கவலையை நினைத்து அழாதே. ஒரு முறை பலரும் நிறைந்திருந்த இந்த உலகத்தில் ஒரு சிரிப்பை சொல்வார். சபையே சிரிப்பால் அதிரும். கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் அதே ஜோக்கை சொல்வார். பாதி பேர் மட்டும் சிரிப்பார்கள். அதேபோல் சிறிது நேரம் கழித்து அதே காமெடியை திரும்பவும் கூற அங்கொன்றும் இங்கொன்றுமாக மட்டும் சிரிப்பார்கள். நான்காம் முறை கூறியும் போது சபையில் அமைதி மட்டும்தான் நிலவும். அப்போது ஒருவர் கேட்டாராம், ஒரே ஜோக்கிற்காக மறுபடியும் மறுபடியும் சிரிக்கிறார்கள், ஒரு கவலையை நினைத்து மறுபடியும் மறுபடியும் அழுகிறார்கள் என்று புரிகிறதா தங்கமே? சிந்தித்துப்பார். என்றோ ஒரு நாள் நடந்த கவலை விஷயம் என்றும் உன் மனதை ஆட்கொண்டு இருக்கிறது என்றால் நீ மனநோயாளியாகி விடுவாய். எனவே இன்றிலிருந்து அதை மாற்று. கடந்து போனதை நினைத்து வருத்தப்படாதே, கவலையை நினைத்து அழாதே. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இனியாவது பொங்கட்டும். நிச்சயமாக நான் சொல்வது இன்று இரவுக்குள் பலிக்கும் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.